Welcome back to our channel. நம்ம pallapatti urusுக்கு இப்போது ஊருக்கு போயிட்டுருக்கோம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நிறையா என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் ஒன்றில் உட்காந்துருக்கோம். இங்கே தான் கரூர் பஸ் வரும். வெயில் சும்மா தாறுமாறு அடிக்குது. அதனால் மேங்கோ ஜூஸ் வாங்கி குடிக்க போகிறேன். இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் தான் இருக்குது. வெயிட் பண்ணணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். ஃபைனலி கரூர் பஸ் வந்துருச்சு, ஏறுவோம். கிட்டத்தட்ட மணி 7 ஆயிடுச்சு. இப்போ தான் பஸ் வந்துச்சு. வண்டியை 7:30 மணிக்கு எடுத்துட்டாங்க. இங்கே பார்த்தாவே தெரியும், பஸ் ஸ்டாண்ட் விட்டு வண்டி வெளியே போகுது.
And wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like
தோசைலாம் சாப்பிட்டு வெளியே வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பஸ்ஸு பெங்களூர் வரைக்கும் வந்துருச்சு. சார்ஜர் 5% தான் இருக்குது. நான் வீட்டில் வந்து வீடியோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது சிட்டி, சூப்பராக இருக்குது. ஃபைனலி ஊருக்கு வந்து சேர்ந்துட்டேன் pallapattiக்கு. பெங்களூர்லேயே என்னோடய சார்ஜர் ஃபுல்லாக தீர்ந்து போச்சு. அதனால் இங்கே வந்து சார்ஜர் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். உருஸ் வீடியோ சனி ஞாயிறு வரும், அதையும் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.